தங்க பிள்ளையே, யார் யார் கண்ணில் இந்த பதிவு படுகிறதோ அவர்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறப் போகிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை கண்ணீர் வடிக்காமல் முழுவதுமாக கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் வேண்டுதல் நடக்கும். அதனால் இந்த அருள்வாக்கு கட்டாயமாக முழுமையாக கேளுங்கள். ஒவ்வொரு நேரமும் மனதளவில் நீங்கள் நொந்து போய் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏன் நடக்கிறது, ஏன் இப்பேற்பட்ட மன வலிகள் எனக்கு மட்டும், அதுவும் நல்லது நடக்க வைத்து அதை கண்குளிர பார்த்த என் கண்களை குத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களே அப்படி என்று என் தங்கப்பிள்ளை மனம் குமரி அழுகிறது. அதனால்தான் என் தங்கப்பிள்ளைக்கு ஓரிரு விஷயத்தை அவசரமாக சொல்ல வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. ஆனால் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், துரோகம் செய்ய வேண்டும், உன்னை ஏமாத்த வேண்டும், நயவஞ்சகம் செய்து உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டால் இந்த வரம் தரும் வாராகி தாய் அமைதியாக இருந்திருப்பேன் என்று நினைத்து விட்டாயா? கட்டாயமாக கிடையாது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் கதையை நான் முடித்து விடுவேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு, எப்படி என் தங்க பிள்ளையே என் மீது நம்பிக்கை கொண்டு மற்றவர்களை நம்புவதை விட, எப்படி துரோகம் செய்பவர்கள், ஏமாத்துபவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும், உன்னை எப்படியாவது வாழ்க்கை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும், உன் வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களிடம் நியாயத்தை கேட்பதை விட இந்த வரம் தரும் வாராகி தாயை ஒரே ஒரு முறை நம்பு. அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? என்னை இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை, எப்படி என் தங்க பிள்ளையே இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கியவர்களை கட்டாயமாக என் வரம் தரும் வாராகி தாய் எனக்காக வந்து உதவி செய்வார்கள் என்று என் மீது அனைத்து பாரத்தையும் அனைத்து கஷ்டத்தையும் போட வேண்டும். எப்படி போட வேண்டும்? நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். உனக்கு வரத்தை கொடுக்க, எப்படி உனக்கு வரத்தை கொடுக்க வையாவூரில் இருக்கிறேன். பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிப்போட்டு பச்சை துணியில் கட்டாயமாக பச்சை ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். இப்படி நீ வந்து என்னை கூட்டிவிட்டு உன் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது நான் சொல்லும் முறையில் பன்னெண்டு நாட்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வேதனைக்கு நீ ஆளாகி இருந்தாலும் பனிரெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நான் கட்டாயமாக நடத்தி வைப்பேன். அதனால் கஷ்டப்படுத்துபவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து அவர்களை இன்னும் இன்னும் நம்புவதை விட என்னை ஒரு முறை நம்பி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. எங்கிருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து
அம்பாள் கிட்ட என்ன கேட்டீங்க?
கொஞ்சம் கடன் பிரச்சனை இருந்தது.
ஆ.
கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்துச்சு.
வேலை இல்லாம இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அம்பாள் எத்தனை நாளா வேலை வாங்கி கொடுத்தாங்க?
ஒரு வாரத்திலம்மா ஒரு வாரத்தில் வாங்கி கொடுத்துட்டாங்கம்மா.
ஒரு வாரத்திலேயே வாங்கி கொடுத்துட்டாங்களா? நல்ல வேலையா?
ஆமாம் நல்ல வேலைம்மா.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
இதெல்லாம் அலர் அலர்ஜியா இருந்தது கழுத்தெல்லாம் இருந்தது அந்த அரிப்பெல்லாம் நிறுத்திட்டு அந்த அம்மா கொடுத்த கனியை சாப்பிட சொன்னாங்க சாப்பிட்டுட்டு போனேன் சாப்பிட்டு போன மறுநாளே எனக்கு சரியாயிடுச்சு நல்லா அம்மா நன்றி.
சரி. ம். ம். சரிங்களா? அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேரு?
அம்பிகா.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
வராத ஒரு கடன் வரணும்னு வேண்டி காயின் வாங்கியிருந்தேங்க.
சரிங்க.
பத்து நாளுக்குள்ள எனக்கு அந்த பணம் வந்துருச்சு.
பத்து நாள்ல அம்பாள் நடத்தி கொடுத்துட்டாங்களா?
ஆ நடத்தி கொடுத்துட்டாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேருமா?
புஷ்பாம்மா சாலம் கூட்டு விட்டுமா
எங்க இருந்து வரீங்க? அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க?
என் மகள் வந்து மாமியார் வீட்டில் பிரச்சனை மேலே வந்திருந்தா எனக்கு அம்மா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க ஏழு நாள்ல சரி பண்ணி கொடுத்துட்டாங்கம்மா ஆ சரிம்மா.
ஆ. ஆ. சரி. எத்தனை நாள்ல சரி பண்ணி கொடுத்தாங்க? சரி, அம்மாவுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேரு?
என் பேர் வெங்கடேசன்.
சரி, எங்க இருந்து வரீங்க?
மதுராந்தகம்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுனீங்க? எத்தனை நாள்ல முதல்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அன்றைக்கே என்னை வேண்டி கு- அந்த- அந்த வேண்டுதல் அன்றைக்கே நடந்தது. எங்கள் வீட்டில் பத்து வருஷமாக ஹாஸ்பிட்டல் இதுவாக இருந்ததும் பத்து வருஷமாக இல்லை நான் எதுவும் முயற்சி எடுக்கல அன்றைக்கே அவங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண வச்சு அதுக்கான இது எல்லாமே அவங்க பண்ண வச்சாங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது வந்து நான் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் முயற்சி எடுக்காம அந்த தொழிலில் என்னை தனியாக நிற்க வச்சு எல்லா முயற்சியும் அவங்க எந்த தடுக்கலும் இல்லாமல் என்னை பண்ண வச்சு நீ நல்லபடியாக என்ன பண்ண வச்சாங்க.
ம். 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 ம்.
அது அவங்களோட இதுதான்.
ம். அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ஆமா, நன்றி அம்மா ரொம்ப.
தம்பி எங்க இருந்து வரீங்க?
விக்ரம். சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன்.
என்ன வேலைப்பா?
பேங்க்கில் வேலை கிடைக்கணுன்ட்டு.
சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியை உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும். பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள்.